பதமகாதேவா தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சுந்தர திருவடிகளே போற்றி போற்றி. இன்று மார்கழி 16ஆம் நாள் அய்யம்பாளையம் சுந்தரர் மடாலயத்தில் மார்கழி பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுந்தரர் தேவார திருத்தலங்களில் இன்று திருப்புகழூர் பதிகமானது பாராயணம் செய்யப்படுகிறது. சுவாமியின் பெயர் அக்னிபுரீஸ்வரர், இறைவியின் பெயர் கருந்தாழ்குழலி அம்மை. இந்த ஊரில் என்ன ஒரு அதிசயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் கலியுகத்துக்கான தெய்வம்ங்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கலியுகத்தில் என்ன வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னும் பொருளும் நமக்கு வேணும் அப்படிங்கிறது நிர்ணயமாக்கப்பட்டது. அந்த வரிசையிலே இன்று திருப்புகழூர் என்ற ஊருக்கு செல்கிறார். செல்லும்போது அங்கு நடை சாற்றப்படுகிறது. இறைவனை காண்பதற்காக அங்கு உள்ள திண்ணையில் படுக்கிறார். உறங்கும்போது சற்று அசதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது இறைவனிடம் பொன் பொருள் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். உறங்கும்போது கூட. அப்படி இருக்கும்போது அங்கு உள்ள செங்கலை எடுத்து தனது தலைக்கு வைத்து படுக்கிறார். அப்படி வைத்து படுத்துக்கொண்டு காலையில் எழுந்தவுடன் அந்த செங்கலை பார்க்கிறார். அந்த செங்கல் கற்செங்கல் பொற்செங்கலாக மாறியது. இறைவனோட கருணையை பார்த்தீங்களா? அதாவது வந்து இறைவன் தனது நண்பருக்காக சுந்தரருக்காக வந்து அந்த கற்செங்கலை பொற்செங்கலாக மாற்றி கொடுத்த ஸ்தலம் இது. வந்து எல்லாத்துக்கும் வந்து சாதாரணமாக சொன்னால் தெரியாது, வாஸ்து கோயில்னு சொன்னால் தான் தெரியும். இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. அப்பர் பெருமான் திருவையாறு செல்வதற்கு முன் இங்கு பாடலை பாடி திருவையாறுக்கு வா என்று இறைவன் வந்து கட்டளை இட்ட இடம். இந்த கோயிலுக்கு வாய்ப்பு இருந்தால் எல்லாருமே போயிட்டு வாங்க. இந்த பாடலை படிப்பதனாலவோ கேட்டதுனால நம்ம வீட்டு, அதாவது வந்து இல்லத்திலே ஏதேனும் இல்ல குறைபாடுகள், வாஸ்து குறைபாடுகள் ஏதேனும் இருந்தால் அது வந்து சரியாகும் என்பது ஐதீகம். வீடு இல்லாதவங்களுக்கு சீக்கிரம் வந்து சொந்த வீடும் அமையும் என்பது ஒரு ஐதீகம். இங்கு இன்றும் அங்கு செங்கலை வைத்து பூஜித்து இறைவனின் திருப்பாதங்கள் வைத்து பூஜித்து வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்தால் அது சீக்கிரமே வந்து ஒரு சொந்த மனை கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம்.
இந்த திருத்தலத்திற்கு சென்று வந்தாலே வந்து சொந்த வீடு கிடைக்கும் என்பது ஐதீகம். பொன்பொருள் சேரும் என்பது ஒரு ஐதீகம். இறைவனுடைய திருவடியை இன்றைக்கு நம் சரணாகதி அடைகிறோமோ நமக்கு எல்லாமே கிடைக்கும். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரே படாதே எந்தை புகழோர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூற்றையும் எத்தாலும் இடர்கெடுளுமா அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு ஐயுறவும் யாதும் ஓர் ஐயுறவும் இல்லையே.